விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த முன்னாள் பொருளாதார அபிவிருத்தி அமைச்சர் பசில் ராஜபக்சவுக்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் இன்று பிணை வழங்கியுள்ளது. ஒரு லட்சம் ரொக்க பிணையிலும் பத்து லட்சம் ரூபாய் சரீர பிணைகள் நான்கிலும் முன்னாள் அமைச்சர் செல்வதற்கு கொழும்பு மேல் நீதிமன்றம் அனுமதி வழங்கியுள்ளது. இதில் சரீர பிணை வழங்குபவர்களில் இருவர் நெருங்கிய உறவினர்களாக இருக்க வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
திவினிகம நிதியத்தில் இடம்பெற்ற மோசடி தொடர்பில் போலீஸ் நிதி குற்ற விசாரணை பிரிவினரால் கைது செய்யப்பட்ட பசில் ராஜபக்ச விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்தார். பசில் ராஜபக்சவின் பிணை மனுவை பரிசீலனை செய்த கொழும்பு மேல் நீதிமன்ற நீதிபதி குசலா வீரவர்தன கடும் நிபந்தனைகளுடன் பிணை வழங்கினார். நீதிமன்ற உத்தரவிற்கு அமைய முன்னாள் அமைச்சரின் கடவுச்சீட்டை கடுவலை நீதவான் நீதிமன்றத்தின் பொறுப்பில் வைக்குமாறு உத்தரவிடப்பட்டுள்ளது. இதேவேளை முன்னாள் அமைச்சருடன் விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த அமைச்சின் மூன்று அதிகாரிகளுக்கும் குறித்த நிபந்தனைகளுடன் பிணை வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபர்கள் மாதாந்தம் இறுதி வெள்ளிக்கிழமை கருவாத்தோட்டம் போலீஸ் நிலையத்தில் கையொப்பமிட வேண்டும் எனவும் உத்தரவிடப்பட்டுள்ளது.
පෙත්සම්කරුවන් වෙනුවෙන් ඉල්ලීම් කරමින් අප විසින් ගරු අධිකරණයට දන්වා සිටියේ ගරු මහේස්ත්‍රාත්තුමා විසින් මෙම ඇප ප්‍රතික්ෂේප කරන අවස්ථාවේදී මෙම සියලු පරීක්ෂණ අවසන් වෙලා තිබෙන කරුණත්, ඊට අමතරව මේ මුල් ප්‍රතිලාභ එකෙකු සැකකරුවෙකු විසින් අධිකරණයේ ලබාගෙන නොතිබීමේ කරුණත් ඒ.
இந்த விடயம் தொடர்பான அனைத்து விசாரணைகளும் நிறைவடைந்துள்ள விடயத்தினை நீதவானினால் பிணை நிராகரிக்கப்பட்ட சந்தர்ப்பத்தில் மனுதாரர் சார்பில் நாம் நீதிமன்றத்தில் தெரிவித்தோம். மற்றது இந்த நீதியினால் எந்த ஒரு பலனையும் சந்தேக நபர் பெற்றிருக்கவில்லை என்ற விடயத்தினையும் தெளிவுபடுத்தினோம். இதற்கமைய அரசு சிரேஷ்ட சட்டத்தரணியும் இந்த விடயம் தொடர்பில் முன்வைக்கப்பட்ட விடயங்கள் அனைத்தும் சரியானவை என தெரிவித்திருந்தார்.